ஏன்னா கண்ணை திறந்து நுட்டோம்னா நிறைய விசாரம் வந்துடும், அப்புறம் நம்ப ஆரம்பிக்க மாட்டோம். கண்ணை மூடி நுட்டோம்னா சரி இந்த வழியில பின்பற்றி பார்ப்போம், ஏதோ ஒண்ணு பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்களோ இல்லையோ, அதைத்தான் இப்ப திருதராஷ்டிரனுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. விதுரனை அழைத்தனுப்பினான். விதுரனும் வருகிறான். இந்த பிரஜாகர பருவத்துக்கு முன்னாடி நடந்த கதையும் சொல்லிடுறேன். சஞ்சயன் திருதராஷ்டிரால அனுப்பப்பட்டு பாண்டவர்களுடைய சபைக்கு போனான். அங்கு போய் என்னங்கிறத விசாரித்தான். அப்ப எல்லாரும் ரொம்ப தெளிவா இருந்திருக்கார்கள். சஞ்சயன் போறச்சேவே கண்ணன் அதுக்குன்னு ஒரு யுக்தி பண்ணார். நேர்மையா போராடுறதுக்குன்னு அர்ஜுனன் தர்மபுத்திரன் இருந்தா, குழப்பறதுக்குன்னு இவர் ஒருத்தர் இருந்தார் இல்லையோ, எப்பப்படி எதெல்லாம் குழப்பி பாண்டவர்களை ஜெயிக்க வச்சுடலாம், அதுக்குன்னே ஆசிரித வத்சலன், அடியார்களிடத்துல எப்பவும் அன்பு படைத்த எம்பெருமான், ஆசிரித பரதந்திரனான எம்பெருமான் படுத்துட்டு இருக்கார். கண்ணன் சத்யபாமா, அர்ஜுனன் திரௌபதி. எத்திர கிருஷ்ணௌச்ச கிருஷ்ணாச்ச சத்யபாமாச்ச பாமினி என்று ஸ்லோகம். கிருஷ்ணௌச்ச ரெண்டு கிருஷ்ணர்கள், கிருஷ்ணௌச்ச கிருஷ்ணாச்ச, கிருஷ்ணான்னு திரௌபதிக்கு பேர். கண்ணனும் அர்ஜுனனும் திரௌபதியும் சத்யபாமையும் நாலு பேரும் ஒரு படுக்கையில படுத்துட்டு இருக்காளாம். ரெண்டு தம்பதிகள் ஒரு படுக்கையில படுத்து ஆறும் பார்த்திருக்க மாட்டா, அவ்வளவு நெருக்கம். அப்ப வாயிற்கா போன இடத்துல கண்ணன் சொல்லி வைக்கிறார், இந்த காட்சியை கண்டா எல்லாருக்கும் பொறாம வந்துரும், ஒத்தரையும் உள்ள விடாதே, நான் சொன்னப்புறம் உள்ள விட்டா போரும் அப்படின்னு கண்ணன் சொல்லி வச்சிருக்கார். அப்பதான் சஞ்சயன் வந்தான். வாயிற்காப்போன் உள்ள போய், கண்ணனே நீ ஆனா ஒத்தரையும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கே, வாசல்ல சஞ்சயன் வந்திருக்கார், நான் விடுறதா வேண்டாமா? சஞ்சயன் ரொம்ப நல்லவன், அவன் உள்ள விட்டுடு என்று கண்ணன் சொன்னார். உள்ள வந்தான், பேச வேண்டியவர்களை பேசினான், புறப்பட்டுட்டான். அர்ஜுன சந்தேகத்தோட கண்ணனை கேட்கிறான், யாருமே வரக்கூடாதுன்னு சொன்னியே, ஏன் சஞ்சயனை மட்டும் சரின்னு அனுமதித்தாய்? அர்ஜுனன் கேட்டான். சஞ்சயனிடத்துல ரெண்டு குணம் உண்டு அர்ஜுனா. ஒண்ணு, பார்த்ததை ஒண்ணுக்கு பத்தா அவனுக்கு பேச தெரியும். இது சஞ்சயனிடத்துல பெரிய குணம். இங்க இதை பார்த்துட்டானோ இல்லையோ, திருத்தராஷ்டிரன்ட்ட போய் என்ன பேச போறான் பார், இத்தனை நெருக்கம் எனக்கும் உனக்குங்கிறதை கை கால் மூக்கு என்ன வைக்கணுமோ அத்தனையும் வைத்து திருத்தராஷ்டிரனிடத்துல போய் சொல்ல போறான். இதை கண்டே திருத்தராஷ்டிரனுக்கு பயம் வந்து திருந்தி விட்டான்னா தேவலை, அதற்காகத்தான் அவனை அனுமதிச்சேன். ரெண்டாவது, சஞ்சயனுக்கு பொறாமையே கிடையாது. எதை பார்த்தாலும் சரின்னு உள்ளபடி ஏற்றுக்கொள்ளக்கூடிய குணம். கண்ணன் இப்படி இருக்கான்னால் அதை கண்டு பொறாமப்பட மாட்டான். ஒரு ஆசிரித்த வத்சலனான கண்ணன் தன் பக்தனோட தன்னை சமமா வைத்து படுத்துட்டு இருக்கானே, என்ன குணம் என்ன குணம் என்ன சஞ்சயன் அதை உண்மையை புரிஞ்சுப்பனே தவிர ஒரு நாளும் பொறாமப்பட மாட்டான். ஜிகுப்சை கிடையாது, அசூயை கிடையாது, வெறுப்பில்லை, பொறாமை இல்லை. அதனாலதான் சஞ்சயனை வர சொன்னேன் என்று கண்ணன் சொன்னார். சஞ்சயனை இங்க வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சு விட்டான். தர்மபுத்திரன் யுத்தத்தில் தெளிவாக தன்னுடைய நிலை எடுத்து சொல்லிட்டான். அவர்கள் சொன்னபடி வாசம் முடிந்தது, அஜ்ஞாத வாசம் முடிஞ்சு போச்சு. இனி அவர்கள் கொடுக்கணும், நாம் யாரும் துன்புறுத்த தயாராக இல்லை, நம் ராஜ்யத்தை பிரித்து கொடுத்தால் போரும், இல்லையேல் யுத்தம்தான் என்பது அவர்கள் செய்தியை தெளிவா சொல்லிட்டா.
அர்ஜுனன் யுத்தத்தின் வரைக்கும் வந்துட்டு அது வரைக்கும் ரொம்ப உற்சாகமா இருந்தான். ஆனா முன்னாடி இருக்கிற மொத்த பேரையும் பார்த்த உடனே நடுங்கினான். நடுங்கினான்னா பயத்தாலே அல்ல, பிரியத்தாலே, அவர்கள் பேர்ல இருக்கிற அன்புனால நடுங்கி போனான். அர்ஜுனனுக்கு அர்ஜுனன்னு பேர் இருக்கே தவிர யுதிஷ்டிரன்கிற பேர் இல்லை. யுதிஷ்டிரன்னால் யுத்தத்திலே ஸ்திரமாக இருப்பவன் அர்த்தம். நமக்கு தோணும் அர்ஜுனனுக்குன்னா இந்த பேர் வச்சிருக்கணும், யுதிஷ்டிரன்னா அநேகமா சண்டையே போட வரமாட்டாரே, அவர் நல்லவராச்சே, அவர் போய் வல்லவரா, ஏன் அவருக்கு யுதிஷ்டிரன்னு பேர் வச்சிருக்குன்னால் இதை வேதாந்த தேசிகன்கிற ஆச்சாரியன் காட்டி கொடுக்கிறார். அர்ஜுனன் சண்டைக்களத்தளவுக்கு வந்துட்டு நடுங்கி சண்டை போட மாட்டேன்னு சொன்னான். ஆனா இத்தனை நாள் அதுக்கு யோசித்தானே தவிர சண்டைக்களத்துக்கு வந்தப்புறம் யுதிஷ்டிரன் மாறவே இல்லையோ இல்லையோ. முதல் நிமிஷத்திலிருந்து எப்ப சண்டைன்னு முடிவெடுத்துன்னு வந்துட்டோமோ அப்ப இனி யுத்தம்தான். யுத்தத்திலே ஸ்திர புத்தி இருந்தது யுதிஷ்டிரனுக்கு தான். யுத்தத்தில் அர்ஜுனனுக்கு ஸ்திர புத்தி கிடையாது. நல்ல வேளை அவனுக்கு ஸ்திர புத்தி இல்லாத இருக்கவே தான் நமக்கு கீதை கிடைச்சதுன்னு வச்சுங்கோ. அவனும் யுதிஷ்டிரன் ஆட்டம் சரி முதல்ல அம்ப எடுன்னு இருந்தான்னா இன்னைக்கு நமக்கு இவ்வளவு பெரிய சாஸ்திரம் கீதை கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. நல்ல வேளை அவனுடைய மனத்தையும் கொஞ்சம் பேதப்படுத்தி சஞ்சலப்படுத்தி அவனை அழ வைத்து பயப்பட வைத்து கீதையை கொடுத்து எல்லாம் இவருடைய நாடகம்தான். உலகத்துக்கு கீதை கொடுக்கணும்னு கண்ணனுக்கு ஆசை, அதுக்கு ஒரு பொம்மை வேணும் இல்லையும், கிடைத்தா போலே அர்ஜுனனை பற்றி கொண்டு அவனுக்கு என்னமோ பயம் வந்துட்டா போலையும், இல்லைன்னா காண்டீபத்தை பிடித்த க்ஷத்ரிய திலகம் அர்ஜுனனுக்கு பயம், மனசு நம்புறதா? ஆனா அப்படி ஒண்ணு ஏற்பட்டது இல்லையோ, அது கண்ணனுக்குன்னு உண்டான லீலை. ஆகையாலே சஞ்சயன் திரும்ப போனான். தர்மபுத்திரனை பத்தின செய்தி அத்தனை எடுத்து சொல்லிட்டான். கடைசியாக சஞ்சயன் தன் அபிப்பிராயத்தையும் சொல்லுகிறான். திருதராஷ்டிரா, நீ செய்வது தவறு, இது இந்த நாட்டுக்கு நன்மை தேடி கொடுக்க போவதில்லை என்னை எத்தனை வார்த்தைகளால் அவனை வெய்ய வேண்டுமோ நிந்தித்து விட்டு வசவு பாடிவிட்டு புறப்பட்டான். வசவெல்லாம் பாடிவிட்டியே, என்ன சொன்னான்கிறதையே சொல்லலையே அப்படின்னு திருதராஷ்டிரன் சஞ்சயனை கேட்கிறான். அது அந்த பர்வத்தினுடைய கடைசியில சொல்லுகிறார். அனுஜாதா ரதவேக அவதூதா ஸ்ராந்தோபிபத்யே சயனம் நிருசிம்ஹ பிராத்தஸ்ரோதாரஹ குரவஹ சபாயாம் அஜாத சத்ரோர் வச்சனம் சமேதாக. ஹே ராஜன், அங்கிருந்து இவ்வளவு தூரம் தேர்ல ஆடி அலமந்து போய் வந்திருக்கிறேன். என் உடம்பில் இப்ப இதுக்கு மேல பேசுறதுக்கு சக்தி இல்லை. அஜாத சத்ருவான தர்மபுத்திரன் என்ன பேசினான்கிறதை நாளை காலை ராஜசபையில் வெளியிடுகிறேன். இப்ப இரவு பொழுதாகிவிட்டது. என் உடல் ஓய்வை நாடுகிறது. என் மனதோ உற்சாகம் இழந்து போய் உன் நாடு நசிக்கப் போகிறதேங்கிறத்திலே பயந்து போய் கிடக்கிறேன். நாளை வரை அவகாசம் கொடு, துட்டுணர்வோடு வந்து பேசுகிறேன், வேண்டியத்தை எடுத்து சொல்லுகிறேன், சத்தியம் பேசுவேன் என்ன சஞ்சயன் பேசினான். சரி, நீ இரவு போய்விட்டு மறுநாள் காலை வா என்ன சொல்ல சஞ்சயன் மறுநாள் கார்த்தால வரணும்.
வரணுங்கிறதுக்குள்ளதான் இப்ப நாம பெரிய எட்டு அத்தியாயங்கள் பார்க்க போறோம். இதே பிரஜாகர பருவத்தில் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்திலிருந்து நாற்பதாவது அத்தியாயம் வரை விதுரன் திருதராஷ்டிரனுக்கு சொல்ற நீதி கதைகள் தான். சஞ்சயன் புறப்பட்டு போனான் இல்லையோ, சரி படுத்து தூங்குவோம்னு போகிறான். தூக்கம் வரல, கண் எரியறது, உடம்பு எரியறது, மனசு துடிக்கிறது, சஞ்சலமா இருக்கு, புரண்டு புரண்டு படுக்கிறான். என்ன பண்றதுன்னு திருதராஷ்டிரனுக்கு தெரியல. சரி, நாம் விதுரனை கூப்பிடுவோம். விதுரன்னாலே தர்ம தேவதையினுடைய மொத்த உருவம். அவருக்கு தர்மம் மட்டும்தான் பேச தெரியும். இந்த பிரீத்தி, அன்பு, பாசம் இதெல்லாம் நம்ம தடவி தடவி கொஞ்சம் சத்தியமா இருந்தாலும் மாத்தி பேசுவோம் இல்லையோ, இதெல்லாம் விதுரனுக்கு தெரியவே தெரியாது. அவருக்கு தெரிந்தது ஒன்னே ஒண்ணு, தர்மம் பேசுறதுக்கு தான். என்ன தர்ம தேவதையான யமதர்மராஜனுடைய அம்சமாகத்தான் விதுரனே பிறந்தான். விதுரன் எப்படி பிறந்தாருங்கிற கதை உங்களுக்கு தெரியும். மகாபாரதத்தில் எந்த கதையை பத்தி நாம பேச போனாலும் அந்த கதை முடியறதுக்குள்ள ஆரம்பிச்ச இடம் மறந்து போயிடும். அதனாலதான் அந்த மகாபாரதம் மகாபாரதம்னு சொல்லிட்டு இருக்கும். என்ன நடந்தது, யார் யாருக்கு மனைவி, எங்கு யார் பிறந்தார்கள், எப்படி பிறந்தார்கள்னு ஒண்ணுமே நமக்கு புரியாது. இருந்தாலும் ஓரளவு தெரிஞ்சுப்போம்னு வச்சுப்போம். ஏன்னா இந்த கதையில இருக்கிற பேர் அதெல்லாம் இப்ப முக்கியம் அல்ல, கருத்து தான் நமக்கு முக்கியம். இருந்தாலும் கதையோட சேர்த்து தெரிஞ்சுட்டோம்னா இது எப்படி பிறந்ததுங்கிற பின்புலம் அடிப்படையை நாம தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக சொல்றேன். பீஷ்மரை பத்தி தெரியும். காங்கேயன் அவனுக்கு பேர். கங்கையனுடைய மைந்தன் பீஷ்மன். பீஷ்மனுடைய தகப்பனார் சந்தனு. சந்தனு முதல்ல கங்காதேவியத்தான் மணந்து கொண்டார். கங்காதேவிக்கு வரிசையா பிள்ளைகள் பிறந்தார்கள். ஓரொரு பிள்ளையும் கொல்லப்பட்டான். இது அவர்களுக்கு நடந்திருக்கு உள்ள நடந்திருக்கிற ஒரு செய்தின்னு வச்சுங்கோ. ஒரு ஒரு பிள்ளையும் கொல்லப்பட எட்டாவது பிள்ளைக்கு தேவவிரதன் என்று பேர். பீஷ்மருக்கு அப்புறம்தான் பீஷ்மருங்கிற பேர் ஏற்பட்டது. தேவவிரதன் என்றுதான் அவருக்கு முதல்ல பேர். கங்காதேவி தானே மறைச்சு குழந்தைய அழைச்சின்னு போயிட்டார். சந்தனுவன் இடத்துல குழந்தை இல்லை. வருத்தத்தோட கங்கை கரையில இப்படி அப்படியும் உலாவின்றிருக்கார். அப்போது கங்காதேவி வந்து அழகான பாலகன் பிள்ளையை சந்தனு கையில ஒப்படைச்சுட்டு இனி உன் பிள்ளையை நீ வளர்த்து கொள்ளலாம் என்று கங்காதேவி சொல்லிட்டு போயிடுறாள். இது வரைக்கும் அவனுக்கு தேவவிரதன்னு பேர். சந்தனு கங்காதேவியை விட்டு பிரிந்து ஆனா பிள்ளை கிடைச்ச மகிழ்ச்சியிலே வாழ்ந்து கொண்டு வந்தான். அப்போதுதான் சத்யவதி என்பவளை சந்திக்கிறான். இந்த சத்யவதி என்பாள் மீனவ பெண் என்று நீங்க கேள்விப்பட்டிருப்பீள். இந்த சத்யவதி மீனவ பெண், அவளை கல்யாணம் பண்ணிக்கிறோம், அதன் மூலமா விசித்திர வீரியன் பிறந்தான்ங்கிற கதை அளவுக்கு தெரியும். ஆனா இந்த சத்யவதிக்கே ஏற்கனவே ஒரு கதை உண்டு. சத்யவதி வசுன்னு ஒரு ராஜா. அந்த ராஜாவினுடைய வீரியத்தை ஒரு மீன் தரித்தது. அந்த மீனுடைய கர்ப்பத்திலேருந்து பிறந்தவள் தான் இந்த சத்யவதி. ஒரு செம்படவர் எடுத்து வளர்த்தபடியாலே மீனவ பெண்ணாகவே சத்யவதி வளர்ந்தாள்.
சந்தனு மகாராஜன் சத்தியவரத்திலே ஆசை கொண்டான். ஆனா அந்த சம்படவர் அதுக்கு ஒரு விதித்தார், என் பெண்ணுக்கு பிறக்க போற பிள்ளைக்குத்தான் பட்டம் கட்டணும், ஆனா உமக்கே கங்கை மைந்தனான ஏற்கனவே தேவவிரதன் இருக்கிறார், அவருக்கு குழந்தை பிறந்தா மூத்த பிள்ளைக்கு பிள்ளைங்கிறதுனாலே அங்குதான் பட்டம் செல்லும், நீ சத்தியவதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னால் இப்படி வேணும் என்ன அந்த தகப்பனார் சொல்ல, ஓ என்ன வேணுமோ உமக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டான். இவளுக்கு பிறக்க போற குழந்தைக்கு தான் பட்டம் கட்டணும், அப்ப பீஷ்மருக்கு பிறக்க போற குழந்தைக்கு கிடையாது. கிடையாதுன்னா இவருக்கு இல்லைன்னுட்டாலும் நாளைக்கு குழந்தை கேட்டுதுன்னா இது என்னன்னு புரியாமத்தான் தேவவிரதன் ஒரு விரதம் எடுத்துட்டார். அவரே தேவவிரதன். அவர் இப்போ ஒரு பிரதிஜை பண்றார், நான் கல்யாணம் பண்ணிண்டாத்தானே குழந்தை பிறந்தாத்தானே பட்டம் வேணுமா வேண்டாமான்னு கேட்க போறது. என் தகப்பனார் சந்தனுவோ சத்தியவதி ஆசைப்பட்டுட்டார், அவர்கள் சந்தோஷித்திருக்க வேண்டும், ஆகையால் இதோ பிரதிஜை பண்ணுகிறேன், இனி நான் பிரம்ம
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனா கரோகரா, கச்சியம்பை சன்மான் கரோகரா.